அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஜோதிட தகவல் என்னவென்று சொன்னால், யுவராணி என்ற நேயர் வாட்ஸ்அப் மூலமாக தன்னுடைய ஜாதகம் சம்பந்தமான குறிப்பினை அனுப்பி வைத்து சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவர் ஜாதக சம்பந்தமான கேள்விகளுக்கு என்ன பதில், என்ன பரிகாரம் என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் யுவராணி. நான் 20 பிப்ரவரி 1996இல் பிறந்துள்ளேன். காலை 6:45க்கு பிறந்துள்ளேன். நாங்கள் கடந்த 2 வருடத்திற்கு முன் வீடு கட்டும் பணியை ஆரம்பித்தோம். நாங்கள் கட்டி கொண்டிருக்கின்ற வீடானது பூர்த்தி அடையாமல் அரைகுறையாக காணப்படுகிறது. ஏன் அப்படி நாங்கள் ஆரம்பித்த வீடு கட்டி முடிக்கப்படவில்லை? அது பரிபூர்ணமாக கட்டி முடிக்க நாங்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற கேள்வியை கேட்டிருக்கிறார். யுவராணி, நீங்கள் 20 பிப்ரவரி 96இல் பிறந்துள்ளீர்கள். காலை 6:45க்கு பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய வயது 30 வயது நடந்து கொண்டிருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், கும்பராசி, கும்ப லக்கணத்தில் பிறந்துள்ளீர்கள். உங்களுக்கு தற்சமயம் 7.5 ஆண்டு சனி என்ற பகுதி நடைபெற்று கொண்டிருக்கிறது. 7.5 ஆண்டு சனி நடப்பதால் உங்களுடைய பணி, வீடு கட்டும் பணி தடங்கலாகி உள்ளது. அதேபோல் உங்களுக்கு சனி மகாதசையில் ராகு புத்தி என்ற பீரியட் நடந்து கொண்டிருக்கிறது. சனியும் ராகுவும் எதிரி என்பதால் கட்டுமான பணிகள் அரைகுறையாக பணத்தட்டுப்பாடினால் நின்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் எப்பொழுது வேலையை ஆரம்பிக்கலாம் என்று கேட்டால், வரக்கூடிய, அதாவது அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு மேல் நீங்கள் வேலையை ஆரம்பியுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டினுடைய வேலையானது வேகமாக நடைபெற்று விரைவாக உங்கள் வீடு பூர்த்தியாகிவிடும். அதற்கு பரிகாரம் என்னவென்று சொன்னால், சனி திசையில் ராகு புத்தி நடப்பதால் கால பைரவர் என்ற கடவுளை சனிக்கிழமையும் தேய்பிறை அஷ்டமி என்றும் வழிபாடு செய்துவிட்டே வாருங்கள். அதேபோல் உங்களுக்கு 7.5 ஆண்டு சனி நடப்பதால் சனிக்கிழமை தோறும் பிள்ளையார், சனி பகவான், ஆஞ்சநேயர் மூவருக்கும் விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அதேபோல் வீட்டு வேலையை ஆரம்பித்தவுடன் செவ்வாய்க்கிழமை தோறும் சுப்பிரமணியர் என்ற கடவுளுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீடு கட்டும் வேலையானது வேகமாக நடைபெற்று விரைவில் உங்களுக்கு பூர்த்தியாகி கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய சூழ்நிலை விரைவாக ஏற்படும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை.
நான் சொன்ன மேற்கொண்ட பரிகாரங்களை முறையாக செய்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடு விரைவாக பூர்த்தி அடைந்து விரைவாக கிரகப்பிரவேசம் பண்ணி நீங்கள் உங்கள் கணவர் பிள்ளைகள் அனைவரும் எல்லா வகை செல்வம் பெற்று இன்புற்று வாழ்வீர்கள் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.